தேச எல்லை எங்கும் ஏனப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும், வன்முறை எல்லாம் ஒழியணும், வன்முறை எல்லாம் ஒழியணும். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. கடந்த நாட்களிலே நம்ம செய்திகளை பார்த்தோம். இன்னமும் அந்த செய்திகள் வந்த வண்ணமா இருக்கிறது. எப்பொழுது நம்முடைய இந்திய தேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்ப போர் மூலம்னு தெரியல. சமாதானம் இழந்த ஒரு சூழ்நிலை, பதட்டம் நிறைந்த ஒரு சூழ்நிலை. ஒருவேளை அப்படி ஒரு போர் சம்பவிக்குமே ஆனால் எத்தனை அப்பாவி ஜனங்களுடைய உயிர்கள் பறி போகும்னு தெரியல. கர்த்தர் தேசத்துல சமாதானத்தை கட்டளையிடணும். அப்பாவை பார்த்து சொல்லுங்க, அப்பா என் தேசத்துடைய எல்லையில சமாதானம் என்று எழுதப்படட்டும். என் தேசத்தின் எல்லை எங்கும் சமாதானம் கட்டளையிடப்படட்டும். ஆண்டவரே, வறுமைகள் மாறணும், என் ஜனங்களுக்குள்ளாய் வன்முறை சிந்தனைகள் மறையணும். ஆண்டவரே, என் தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. என் தேசத்தின் மீது சமாதானம் கட்டளையிடப்படட்டும். எத்தனை பேர் சொல்ல முடியும், என் தேசத்தை காப்பாற்றும் ஆண்டவரே, என் தேசத்துக்காய் மனமிரங்கும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தில் வறுமை எல்லாம் மாறணும், வன்முறை எல்லாம் ஒழியணும், தேசத்தின் வன்முறை எல்லாம் ஒழியணும். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. எல்லாரும் இருதயத்துல கையை வச்சு ஒரு ஜெபத்தை நம்ம செய்ய போகிறோம். அது என்ன தெரியுமா? நம்முடைய தேசம் பாதுகாக்கப்படணும். எந்த தேசமா இருக்கட்டும், எல்லா தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு மனுஷனையும் உண்டாக்கினது நம்முடைய ஆண்டவர் தான். தேசங்கள் பாதுகாக்கப்படணும். தேசங்கள் மேல கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கணும். எந்த உயிர் சேதங்களும் ஏற்படக்கூடாது, எந்த போர் சம்பவங்களும் நடக்கக்கூடாது. கர்த்தருடைய பாதுகாப்பு தேவ ஜனங்க மேல இருக்கும்படி நம்ம எல்லாரும் கண்களை மூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணலாமா?
Praise the Lord. எல்லா விதமான துதியும் கனமும் மகிமையும் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.